அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் துலாம் ராசி விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு சனி வக்கர பெயர்ச்சி பலன்கள் காண்போம். வாக்கிய பஞ்சாங்கப்படி 2024ஆம் வருடம் ஜூன் மாதம் 19ஆம் தேதி முதல் நவம்பர் மாதம் 4ஆம் தேதி வரை ஒரு 140 நாட்களுக்கு சனி பகவான் 3 நட்சத்திர பாகை பின்னோக்கி சஞ்சாரம் செய்ய போகிறார். அதாவது வக்கரகதியில் ஒரு 4.5 மாத காலம் சனி பகவான் பின்னோக்கி சஞ்சாரம் செய்ய போகிறார். இந்த வருடம் கும்பராசியிலிருந்து மகர ராசிலாம் வரமாட்டார். கும்பராசியில் சதய நட்சத்திரம் 3ஆம் பாதத்திலிருந்து 2ஆம் பாதம் 1ஆம் பாதம் வரை பின்னோக்கி வந்துட்டு நேர்கதியில் முன்னோக்கி செல்வார். சனி பகவான் தற்போது கும்பராசியில் வர்க்கோத்தம நிலையில் இருக்கிறார். நவாம்ச கட்டத்தில் கும்பராசியிலிருந்து மகரம் தனுசு வரை வந்துட்டு முன்னோக்கி செல்லப் போகிறார். தமிழ் வருடப்படி குரோதி வருஷம் ஆனி மாதம் 5ஆம் தேதி முதல் ஐப்பசி மாதம் 18ஆம் தேதி வரை விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு சனி வக்கர பெயர்ச்சியின் மூலம் எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. துலாம் ராசிக்கு கடந்த 3 ஆண்டு காலமாக அர்த்தாஷ்டம சனி, சுகஸ்தானமான 4வது வீட்டிலே சனி பகவான் அமர்ந்து 10ஆம் பார்வையால் துலாம் ராசியை பார்வை செய்யும்போது துலாம் ராசியில் கேது, 7ஆம் வீட்டிலும் 8ஆம் வீட்டிலும் ராகு, குருபகவானுடைய நிலையும் சரியில்லை. கடந்த 3 ஆண்டு காலமாக துலாம் ராசி விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு சுக வேதனைப்படுத்தியது. வீடு, மனை, வண்டி, வாகன, சொத்து விரயம், ஏதோ ஒரு வழக்கு, ஏதோ ஒரு வில்லங்கம், ஏதோ ஒரு சட்ட சிக்கல், உடலில் நோய் நொடி தொந்தரவு, நிம்மதி இல்லாத பொழப்பாக கடந்த 3 ஆண்டு காலமாக விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு போயிட்டு இருந்திருக்கும். 2023ஆம் வருடம் டிசம்பர் மாதம் முதல் ஒரு 6 மாதம் இப்போ வரைக்கும் விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு ஒரு தன்மையாக, ஒரு பொறுமையாக, மன அழுத்தம் இல்லாமல் ஓரளவுக்கு ஏதோ போயிட்டுருக்குது. சனி பகவான் பூர்வ புண்ணியஸ்தானமான 5வது வீட்டிலே வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு மீண்டும் அர்த்தாஷ்டம சனி உங்களுக்கு வருவது போல், அதாவது சுகஸ்தானத்திற்கு சனி பகவான் வருவது போல். சனி பகவான் எந்த கட்டத்தில் அமர்ந்தாலும் சனி பகவானுக்கு 3 பார்வைகள் உண்டு. வக்கர சனியின் உக்கர பார்வைகள், அதாவது சனி பகவான் வக்கரம் அடையாத காலத்திலும் வக்கரம் அடையக்கூடிய காலத்திலும் சனி பகவானுடைய பார்வைக்கு பலன் அதிகமாகத்தான் இருக்கும். இதுவரை நல்லா தான் இருந்துச்சு, என் வாழ்க்கையில் கஷ்டம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு வக்கர சனியின் உக்கர பார்வை கொஞ்சம் சங்கடங்களை கூடுதலாக தரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதுவரை கஷ்டப்பட்டு கொண்டே தான் இருக்கிறேன், வாழ்க்கையில் தொழில் வேலை ஜீவனம் நன்றாகவே இல்லை, ஒரே குழப்பமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு வக்கர சனியின் உக்கர பார்வை கொஞ்சம் சங்கடங்களை குறைக்கும். குரு பகவானுடைய இரண்டாவது நட்சத்திரம் விசாக நட்சத்திரம். முதல் 3 பாதங்கள் துளாராசியிலும் நான்காவது பாதம் விருச்சிக ராசியிலும் உடைபற்ற நட்சத்திரமாக காலற்ற நட்சத்திரமாக விசாக நட்சத்திரம் இருக்கிறது. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஊர், பேர், பிறந்த தேதி, உங்களுடைய இன்சில் இதெல்லாம் சரிப்படுத்தி கொள்ளுங்கள். ஏதோ ஒரு கால நேரத்தில் இது விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு குழப்பங்களை ஏற்படுத்துகிறது. சனி பகவான் பின்னோக்கி சுகஸ்தானமான நான்காவது வீட்டிற்கு வரும்போது விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு பெரும்பாலும் உடல் ஆரோக்கிய தொந்தரவுகள் நீங்கும். நோய் நொடி தொந்தரவுகள் இருந்துச்சுன்னா அதெல்லாம் இந்த மாதிரி குறையும். வீடு கட்டுறது, வீடு வாங்கிறது, புதிய வண்டி வாகனங்கள் வாங்கிறது, நிலபுல சொத்துக்கள் வாங்கிறது, அதெல்லாம் எதிர்வரக்கூடிய ஒரு 140 நாட்கள் விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு சாத்தியம் உண்டு. பழைய சேமிப்புகள் இருந்துச்சுன்னா விசாக நட்சத்திரக்காரர்கள் எதிர்வரக்கூடிய ஒரு 140 நாட்கள் பூமியில் முதலீடு பண்ணலாம். ஒரு வீட்டு மனைனாச்சும் நீங்கள் வாங்கி போடலாம். சுகஸ்தானமான நான்காவது வீட்டிற்கு சனி பகவான் வரும்போது தாயார் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக் கொள்ள வேண்டும். விசாக நட்சத்திர அன்பர்கள் வண்டி வாகனங்களில் போகும்போது கொஞ்சம் பொறுமையாக போயிட்டு பொறுமையாக வரணும். ஏன்னா விசாக நட்சத்திர அதிபதி குரு பகவான் 8வது வீட்டிலே அமர்ந்திருக்கிறார். அஷ்டமத்திலே நட்சத்திர அதிபதி அமர்ந்திருக்கும் போது வண்டி வாகனங்களில் போகும்போது கொஞ்சம் பொறுமையாக போயிட்டு பொறுமையாக வரணும். அரசு காரியங்கள் மூலம் நீங்கள் வார்த்தையை வெட்டக்கூடாது. அப்புறம் ராஜ கோபம் ஏற்படும். அரசு தண்டனை பெறக்கூடிய சூழ்நிலையும் வந்துவிடும். விசாக நட்சத்திரக்காரர்கள் அரசு வழியில் நீங்கள் எதை வார்த்தையை வெட்டுறாதீங்க, உங்களுக்கு தொந்தரவுகள் வந்துவிடும். சனி பகவான் பின்னோக்கி வரும்போது இதுவரை கோர்ட்டு கேஸு வழக்கு வில்லங்கம், நான் காவல் நிலையமும் போகல கோர்ட்டுக்கும் போகல அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு ஏதோ ஒரு வழக்கு நீங்கள் வந்து ஒரு நாள்னாச்சும் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் வரும். அது இல்லாமல் விசாக நட்சத்திரக்காரர்கள் பார்த்து கொள்வது நல்லது. விவசாயம் செய்து கொண்டிருப்பவர்கள் தகுந்த காலத்தில் பயிர் பண்ணால் விவசாயத்தில் நல்ல மகசூல் எடுக்கலாம். ரியல் எஸ்டேட் தொழில் செய்யக்கூடியவர்கள், வீடு மனை நிலம் வாங்கி விற்கக்கூடியவர்கள் நல்ல சிறப்பு. மண் சார்ந்த நிலம் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு எதிர்வரக்கூடிய ஒரு 140 நாட்கள் விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு சிறப்பு. திருமணம் செய்து ஓரிரு வருட காலமாக புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டு. ஏன்னா சனி பகவான் வந்து பூர்வ புண்ணியஸ்தானத்திலிருந்து வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது பூர்வீக புத்திர பலம் உண்டு. குலதெய்வ அருள் கிடைக்கும். உங்கள் மகன் மகள் பிள்ளைகள் தோளுக்கு மேலே வளர்ந்தவங்க உங்கள் பேச்சை கேட்காம போகலாம். அவர்களுக்கு சிறு சிறு நோய் நொடி தொந்தரவுகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அவர்கள் வந்து புதிய வண்டி வாகனங்கள் கேட்குறாங்க அப்படின்னா நீங்கள் வாங்கி கொடுக்காமல் இருப்பது எதிர்வரக்கூடிய 140 நாட்கள் விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு நல்லது. ஏன்னா வந்து உங்கள் பிள்ளைங்களுக்கு இப்போ வந்து வண்டி வாகனங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா வேகமாக போய் இது விபத்து, கை கால் முறிவு, அதன் மூலம் விரைய செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. விசாக நட்சத்திரம் இது வந்து குரு பகவானுடைய நட்சத்திரம். குருவுக்கு 3 நட்சத்திரம் உண்டு. புனர்பூசம், விசாகம், புரட்டாதி. காம திரிகோண ராசியில் துளாராசியில் மூன்றாவது நட்சத்திரமாக 3 பாதங்கள் அமர்ந்திருக்கிறது. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் குடும்பத்திற்கு முதல் பிள்ளையாக இருந்தாலும் குடும்பத்திற்கு கடைசி பிள்ளையாக இருந்தாலும் அதிக தொந்தரவுகள் வரும், அதிக சங்கடப்படுவீங்க. ஏன்னா உங்களை வந்து இயக்குவது சனி பகவான். தாய்க்கு தலைமகன், தந்தைக்கு இளைய மகன். இது வந்து இறுதி சடங்கு பண்ணுறதுக்கு மட்டும் இல்லை, தந்தைக்கு இளைய மகன் வந்து ஒரு குடும்பத்தில் பெற்றோருக்கு தந்தைக்கு வந்து இளைய மகன், அந்த இளைய மகன் தலையில் தான் முப்பாட்டன் செய்த பாவ புண்ணியம் இறங்கி தலை மேலே உட்காரும். விசாக நட்சத்திரத்திற்கு ராகு கர்மா சாபம் உண்டு. ராகு என்றாலே முன்னோர்கள், அப்பா வழி தாத்தா, இப்படி வந்து அப்பா வழி பெரியோர்களை குறிக்கக்கூடியவர் ராகு. இந்த ராகு கர்ம சாபத்தை கொண்ட நட்சத்திரம் வந்து விசாகம். இந்த விசாக நட்சத்திரத்தில் பெற்றோருக்கு நீங்கள் தான் இளைய மகனாக இருந்தீர்கள் என்றால் உங்களுக்கு வந்து அதிக தொந்தரவுகள் வரும். விசாக நட்சத்திரத்தில் 4ஆம் பாதத்தில் பிறக்கக்கூடியவர்கள் பெரும்பாலும் குடும்பத்திற்கு முதல் பிள்ளையாகத்தான் இருப்பார்கள். அவர்களுக்கும் தொந்தரவு, இளைய மகனாக பிறக்கக்கூடியவர்களுக்கும் அதிக தொந்தரவுகள் உண்டு. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பார்த்திங்கன்னா 40 வயது வரை பேச்சுவார்த்தையும் சரி, உங்களுடைய செயல்பாடுகளும் சரி வேகமாக இருக்கும். புலி மாதிரி பாய்வீங்க, எதற்கெடுத்தாலும் முன்னாடி நிற்பீங்க. 40 வயதிற்கு மேல் பொறுமையாக தன்மையாக பக்குவம் வந்துவிடும். எதற்கும் தலைமை தாங்கக்கூடிய பண்பு உங்களிடம் வந்துவிடும். விசாக நட்சத்திரத்தை இயக்குவது சனி பகவான். பணம், குடும்பம், பேச்சு, வாக்கு சனி பகவான் தான் உங்களை இயக்கி கொண்டிருக்கிறார். பெரும்பாலும் குடும்ப நலனுக்காக நீங்கள் உழைக்கும்போது உள்ளூரில் உங்களுக்கு நல்ல பேரே கிடைக்காது. பங்காளியாக இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டை சுற்றி இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, குடும்பத்திற்காக நீங்கள் உழைக்கும்போது, நீங்கள் உழைத்து குடும்பத்தை முன்னேற்றும் போது போட்டி பொறாமை அதிகமாயிரும். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெளியிடத்தில் மதிப்பு மரியாதை உயரும். வெளியூர், வெளியிடம், வெளிநாட்டில் போய் நீங்கள் தங்கி வேலை தொழில் செய்யும்போது உங்களுக்கு பெயர் மதிப்பு மரியாதை உயரும். விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு கோபம் வரும், ஆத்திரம் வரும், அவசரம் வரும். எதிர் நிற்பவர் யாராக இருந்தாலும் உண்மை சொல்ல தயங்க மாட்டார்கள். அப்பாவாக இருந்தாலும் சரி, பங்காளிகளாக இருந்தாலும் சரி, எதிர் யார் இருந்தாலும் இவர்கள் எப்போதும் உண்மை பேசக்கூடியவர்கள். விசாக நட்சத்திர அன்பர்கள் பெரும்பாலும் அதிக கஷ்டப்படுவதனால் இவர்கள் சிக்கன பேர் வழியாக இருப்பார்கள். பணத்தை சேமித்து சரியான தேவைக்காக செலவு செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். வீண் ஆடம்பர செலவுகளை விசாக நட்சத்திர அன்பர்கள் எப்போதுமே செய்ய மாட்டார்கள். துலாம் ராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாவது வீட்டிலே சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது வக்கர சனி பகவானுடைய 3 பார்வைகள் அந்த 3 வீடுகள் வழி உங்களுக்கு பெரும்பாலும் தொந்தரவுகள் குறையப் போகிறது. சனி பகவானுடைய மூன்றாம் பார்வை கலத்தரஸ்தானத்தின் மேல் விழுகிறது. விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட சுணக்கம், சண்டை சச்சரவு, பிரச்சனை இதெல்லாம் நீங்கும். நண்பர்கள் உறவினர்கள் வழியில் ஏமாற்றங்கள், பகை விரோதங்கள் இதெல்லாம் கொஞ்சம் நீங்கும். கம்யூனிகேஷன் தொடர்பு, செல்போனு, கம்ப்யூட்ரு, மீடியா, வெளியூர் வெளியிடம் வெளிநாடு இந்த மாதிரி கம்யூனிகேஷன் தொடர்பில் இருக்கக்கூடியவர்கள் வெளிநாடு பணம் எண்ணுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பூர்வீகத்தை விட்டு வெளியூர் வெளியிடம் வெளிநாடு வேலை விஷயமா தொழில் விஷயமா செல்லக்கூடிய அமைப்பும் உண்டு. வக்கர சனி பகவானுடைய ஏழாம் பார்வை லாபத்திலும் தொழிற்ஸ்தானத்திலும் விழுவது போல் துலாம் ராசி விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு இனிமேல் தொழிலும் வேலையும் ஓரளவு திருப்தி தரக்கூடிய வருமான வாய்ப்புகள் உண்டு. கடந்த காலம் கடன் பழைய பாக்கி இருந்துச்சுன்னா அதெல்லாம் அடைத்து மீண்டு வரக்கூடிய வாய்ப்புகள் விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. சனி பகவான் பார்வையும் குரு பகவான் பார்வையும் இரண்டாவது வீட்டிற்கு விழும்போது இளைஞர்களுக்கு திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் எதிர்வரக்கூடிய 140 நாட்கள் 4.5 மாத காலம் விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. பயன்படுத்தி கொள்ளுங்கள்.
பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி சனி பகவான் வக்கரமடையும் போது மனக்குழப்பம் இல்லாமல் ஒரு தடவைக்கு பல தடவை யோசித்து செயல்படுங்க. விசாக நட்சத்திர அன்பர்கள் வெற்றி பெற்று விடலாம். இதுவரை நீங்கள் வந்து நம்பலை, இனிமேல் வந்து நம்ப போகிறீங்க. நம்பிக்கை தரும் விதமாக சனி பகவானுடைய வக்கர காலங்கள் விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்கும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞானஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.